liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
சார், இன்றைக்கு அந்த கரூரில் திமுகவுடைய முப்பெரும் விழா, அதாவது அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், திமுக தொடங்கப்பட்ட நாள், இல்லை முப்பெரும் விழா ஏற்கனவே இந்த கடந்த சில மாதங்களாகவே பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறாரு, விஜயும் சுற்றுப்பயணம் போகிறாரு. திமுக விமர்சனம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த முப்பெரும் விழா மூலமாக 1 லட்சம் இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டுறாங்க. ஸ்டாலின் அவர்களும் கருத்து சொல்கிறாரு, அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என தலை நிமிர்ந்து பகையை வெல்வோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த திமுகவுடைய முப்பெரும் விழாவை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், அது வருஷா வருஷம் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகின்ற ஒரு விழா சார். அது முப்பெரும் விழாங்கிறது ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழாவாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனால இன்னைக்கு என்ன நடந்தது இன்னும் பெரிய புதுமையோ பெருமையோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு எப்பவுமே அதுல ஒரு தனி ஈடுபாடு, இந்த அண்ணாவா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், அந்த கட்சி தொடங்கிய நாடு என்ற முறையில இருக்கட்டும், அதுல ஒரு பெரிய ஈர்ப்பு அவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதுமே உண்டு. அதனால அடுத்ததாக இன்னும் இவங்களை பார்த்துட்டு இவங்களை கண்டுதான் ஒரு இன்னும் மீட்டிங் போடுறாருன்னா இதெல்லாம் வந்து நகைப்புக்கு உரிய சமாச்சாரம் சார். ஏன்னா 5-6 மாசத்துக்கு முன்னாடியே 200 இடங்களுக்கு மேல் வெல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கம் வச்சுட்டு அது எல்லா இடத்துக்கும் போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நாம இப்ப நல்லா வேலை செஞ்சோம்னா 200க்கு மேலேயும் கூட நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி திரு ஸ்டாலின் அவர்கள் பேசி கொண்டிருந்தார் என்பதை நாம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால அவர் இன்னும் இவங்களை பார்த்துதான் அந்த ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளைங்கிற மாதிரி, இவங்க ஒன்றும் பித்தளையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால அவங்க பவர்ஃபுல்லா எப்பவும் போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்பவும் அந்த வீரநடை போட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதுல ஒன்றும் இரண்டு வித கருத்துமே கிடையாது.
இல்லை, இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் சொல்லியிருந்தார், பழைய புதிய எதிரிகள் யாருமே திமுக அசைச்சு கூட பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு.
அதனால
இப்போ ஓரணியில் தமிழ்நாடுங்கிற தலை நிமிர்ந்து பகையை வெல்வோம் அப்படிங்கும்போது இப்போ எடப்பாடி விஜய்க்கு பதில் சொல்கிற மாதிரி தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
சார், நான் ஒன்னேன்னு கேட்கிறேன், பழைய இப்ப புதிய எதிரிகள் அப்படின்னு சொன்னா இப்ப புதுசா வந்து ஆரம்ப வந்திருக்கிறவர் பாத்தீங்கன்னா விஜய், அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பழைய எதிரின்னு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே, அப்புறம் ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா பிஜேபி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பழைய எதிரிகள் இவங்களெல்லாம் எதிர்கொண்டதுங்கிறது, எதிர்கொண்டு வெற்றி காண வேண்டும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா எடுக்கதான் செய்வாங்க. இப்ப எலெக்ஷன்ல ஒண்ணுமே பண்ணாம அப்படியே எல்லாம் நடந்துட்டு போட்டா நான் பாட்டு பேசாம இருப்போம்னு சொல்லுவாங்க. அவங்க எதாவது பண்றாங்கன்னு சொன்னா டெஃபினட்டா நம்முடைய வலிமை அப்படிங்கிறத எடுத்து காண்பிக்க வேண்டும் என்கின்ற முறையில தானே சார் டிஎம்கேல இருக்க முடியும். அதனால ஓரணிகள் திரளணும் என்ன ஏன் தப்பு அது? ஒரே ஒத்த கருத்துடைய மக்கள் எல்லாரும் ஓரணிகள் திரள வேண்டும். ஓரணிகள் திரண்டு தமிழ்நாட்டின் உன்னதமான செயல்பாடுகளுக்கு வித்திட வேண்டும். இப்படிலாம் சில எல்லாம் செய்யும் பொழுது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சரியான பாதையில் தான் போயிட்டு இருக்கு. இது வந்து நீங்க குறை சொல்ற அர்த்தமே கிடையாது.
இல்லை, விஜய் சொல்லியிருந்தார்ல, அதாவது எதிரிகள் நம்மளோட பலத்தை உணர ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் அந்த அறிக்கைகள் போன்றவற்றை வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்கிறார்ல விஜய் கூட.
சரி, அவர் ஏதாவது நான் கேட்கிறேன், ஒரு அவருடைய பேச்செல்லாம் நான் கேட்டேன் சார், எனக்கு ஒரே ரொம்ப கோபமா வந்தது. இதை செய்யவில்லை, அதை செய்தார்களா, அந்த உறுதிமொழி கொடுத்தார்கள், இதுதானே ஏன் பேசிட்டு இருப்பாங்க, நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டா அவர் என்ன பண்ண போறாராம் உருப்படியா? நான் கேட்கிறேன், இப்ப 500 ப்ராமிசஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல 400 ப்ராமிசஸ் ஃபுல்ஃபில் பண்ணிருக்கேன்னு நம்ம முதல்வர் சொல்லுகின்றார். ஒரு விஷயம். ரெண்டாவதாக சொல்லாத பல விஷயங்களை இவர் செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த 1000 ரூபாங்கிறது இவ்வளவு சீக்கிரமா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. 2030 வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படிதான் அந்த வழியா இது வந்து உடனே வரதா வரலாம் வாய்ப்பு இல்லை. 1000 ரூபாய் பெண்களுக்காக அப்படின்னு. பஸ்ஸு பேருந்துல பயணம் செய்யறவர்களுக்கு இலவச பேருந்து பயணம் ஃபார் விமன் அப்படிங்கிறது, காலை சத்துணவு திட்டம் அந்த இப்ப பள்ளி குழந்தைகளுக்கு, இதெல்லாம் எவ்வளவு பெரிய பிரமாதமான திட்டம் சார். நேற்று ஆரம்பிச்ச இந்த அன்பு கரங்கள்னு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, அனாதரவா இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு 1000 2000 ரூபாய் மாசம் கொடுக்கறது அவங்க 18 வயசு வரைக்குங்கிறது எவ்வளவு பெரிய திட்டங்கள். இவர் திட்டம் திட்டமா அனுபவிச்சுட்டு மக்களை போய் சேருவதற்கு மக்களுடைய எண்ணங்களுக்கெல்லாம் மேலேயே இவர் பல திட்டங்களை எப்ப பார்த்தா 24 24/7 ஸ்டாலின் அவர்களுக்கு இதே தான் தமிழ்நாட்டு மக்களை பற்றியே தான் சிந்தனையாக இருக்கின்றது. அவரு ஒரே ஒரு சிந்தனை என்னன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்தெந்த விதத்துல நலன் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாட்டை தான் அவர் வேலை செஞ்சுட்டே இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இவர் ஏதோ வந்து என்ன எங்களை கண்டு பயப்படுறாங்கன்னா ஒரு வாரத்தை அவர் பேசினாரு, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் இன்னும் எல்லாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம ஒரு இடம் தமிழ்நாடுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அதெல்லாம் பேசுனது மேடையில, அதாவது கூட்டத்துல அவர் வந்து கான்ஃபரன்ஸ்ல போட்டார் அந்த சமயத்துல என்னவோ இவர் போய் எல்லாருக்கும் கையில பெண்களுக்கெல்லாம் கையில துப்பாக்கி கொடுத்து அவங்களுக்கு நீங்களாம் வச்சுங்க, ஏதாவது வந்து என்ன டப்புன்னு சுடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்ண போறாரா? எல்லாம் ஒண்ணும் கிடையாது சார். ஏதோ வாயில வந்து பேச வேண்டியது.
எல்லாருக்கும் இதை செய்தீர்களா அதை செய்தீர்களா, நீங்க என்னையா பண்ண போறீங்க? What is your concrete plan? இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. I think DMK is perfectly on the right track. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவங்க சரியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்கள வந்து குறை சொல்லிட்டு வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினான்னா அது மக்கள்கிட்ட எடுபடாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட பெருமளவு அவங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திட்டங்கள் பெருமளவு போய் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. அது வந்து மக்களுடைய செல்வாக்கினை பெற்ற திட்டங்களாக ஒன்று ஒன்று இருக்கு. அதனால நாம let us not undermine the efficacy of these projects அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம், அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. இதில் முக்கியமாக அந்த அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், செங்கோட்டையன் எழுப்பிய அந்த போர்க்கொடி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து தான் பேசினாங்கன்னு ஏகப்பட்ட யூகங்கள் வந்துச்சு. ஆனால் அவர் அதையும் தாண்டி நான் அந்த திமுக அமைச்சர்கள் குறித்தான விஷயங்கள்லாம் பேசணும்னு சொல்லி அதிமுக தரப்பு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இதில் முக்கியமாக அவர் சந்திச்சுட்டு வரும்பொழுது அந்த காரில் அந்த கைக்குட்டையால் முகத்தை மூடியிருக்கிற மாதிரியான வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம். அது தினகரனும் கிண்டல் பண்ணுறாரு. அதாவது இனிமேல் வந்து எடப்பாடி வந்து முகமூடியார் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. ஏற்கனவே கடந்த முறை போகும்போது 2-3 கார்கள் மாறி போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்துச்சு. இந்த முறை சந்திச்சுட்டு வரும்போது முகத்தை மூடிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது. எடப்பாடி அவர்களுடைய டெல்லி பயணமும் இந்த விமர்சனங்களும் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தெரியல, டெல்லியில் அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத அவர் சொன்னாதான் you should hear from the horse's mouth அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நாம் அவர்கிட்டேருந்து கேட்டால் தான் அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நம்ம எடுத்துக்க முடியும். மற்றவங்கெல்லாம் ஹேஷியங்கள் தான். ஸோ நமக்கு அவர் என்ன பேசினான்னு தெரியல. பட் அவருக்கு இந்த செங்கோட்டையன் பிரச்சனை வந்த பிறகு 10 நாள் டைம் கொடுத்த உடனே டெல்லியில் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அவர் அடிச்சு பிடிச்சின்னு அந்த கரெக்டாக 10 நாள் ஆன உடனே ஓட்டமாக ஓடி போயிருக்காரு டெல்லிக்கு திரு அமித்ஷாவை பார்க்கறதுக்காக. அது என்ன அப்படிங்கிறது தெரியல. என்ன இவங்களெல்லாம் சேர்த்துக்கணும்னு சொன்னாரா, மற்றபடி இந்த கூட்டணியில் எவ்வளோ சீட்டு யாரா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கூட ஃபைனலைஸ் பண்ணி நீங்கள் இது மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ஷன் கொடுத்தாரு. ஏன்னா இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அந்த என்டிஏன்னா அது பிஜேபியோடது தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இவங்க ஏடிஎம்கே கேட்கணும். இவராக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் இவர் இன்னும் நிறைய உதார விட்டுட்டு இருக்காருன்னா அப்படி நான் பயப்படவே மாட்டேனாக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசிட்டு இருக்காரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவரு அங்கே டெல்லியில் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறதுக்காக தான் போயிருக்காரு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. அந்த எல்லாரையும் சேர்த்துக்கணும் நீங்க, டிடிவி தினகரனை, செங்கோட்டையனை, ஓபிஎஸ், சசிகலா எல்லாரையும் சேர்த்துட்டு நீங்க ஒரு கூட்டணி ஒரு அந்த கட்சியை வச்சா தான் நாம வெற்றி வாய்ப்புகள்லாம் இருக்கும் போல இருக்கு. அதர்வைஸ் இப்ப கிடைக்கிற தகவல் படி என்டிஏக்கு ஒரு சான்ஸும் கிடையாது. அதனால என்ன பண்ண போறீங்க நீங்க, எங்களுக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க, நீங்க எவ்வளவு வச்சுக்க போறீங்க, இந்த மாதிரி ஏதாவது கேட்டுப்பார் அவர். அண்டு அவர் ஒன்றும் மரியாதை கொடுத்தெல்லாம் பண்ண மாட்டார் சார். ஏன்னா ஏடிஎம்கே பாவம் அவங்க ஒரு ரிசீவிங் எண்டில் இருக்காங்க. அதனால என்னென்ன திரு அமித்ஷா வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு. ஏன்னா ஆரம்பத்திலேயே பாருங்க, முதல் தடவை திரு அமித்ஷா வந்த போது அவர் சொன்னது கூட்டணி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்பொழுது திரு இபிஎஸ் அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டர்னு சொன்னாரு. ஆனால் அதற்கு பிறகு கூட்டணி ஆட்சிங்கிறது ரொம்ப திருப்ப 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 கொஞ்சம் கூட அதை பத்தி கவனிக்கவே மாட்டேன்றாங்க இபிஎஸ் அவர்கள். அதாவது மென்டலி ப்ரிப்பேர்டு கூட்டணி ஆட்சிங்கிறது அவர் சொன்னதை ஏத்துக்கிறதுக்கு அவர் வந்துட்டாரு. ரெண்டாவது, இவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, அதை வந்து அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. யாரோ ஒருத்தர் ஏடிஎம்கேலேருந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு இவர் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு நாம சொல்றதை you must take it அப்படின்னு ஒரு அடிமை மேலே வச்சிருந்து ஒரு வேலை வாங்கி உட்காந்துருக்காரு திரு அமித்ஷா அவர்கள். இந்த கட்சியில யார் முடிவு எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா நட்டான்னு ஒருத்தர், அவர் தான் தலைவர் பிஜேபியில. ஆனா அவர் ஒன்றும் அந்த சீன்லயே கிடையாது. அவர் ஒன்றும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளா இருக்காரு. அவரும் அவருடைய பீரியடும் முடிஞ்சு போச்சு. அவரை திருப்பி வச்சுக்கிறாங்களா, திருப்பி அவரை வீட்டுக்கு அனுப்புறாங்களா, வேற யாரா கொண்டு வராங்களா, ஒண்ணுமே தெரியாத ஒரு பெக்யூலியரான கட்சிங்கிறது பிஜேபி. அது வந்து இவரை ஆட்டி படைச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கு. ஏடிஎம்கேயும் இபிஎஸ்சியும். இபிஎஸ் இப்ப என்ன பண்றாருன்னா, நீங்க சொன்னாப்புல முகமூடி போட்டுட்டு வெளியில வர்றாரு. அவர் என்ன கேட்பாங்களா, என்ன செஞ்சிருவாங்களான்னு ஒரு பயத்துல பீதியில நடுங்கி போய் என்னதை பேசுறது, ஸோ நம்ம ஒரு முகமூடியை போட்டுட்டோம்னா நம்ம யாருக்கும் பேசுறதுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியாது. பட் அது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிங்கிறது நல்ல சௌஜன்யமாவே போகலை சார். அது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லிட்டு என்னி கூட்டணியை சொல்லியாச்சு, கூட்டணி ஆட்சி தானே சொல்லியாச்சு. யார் அந்த கூட்டணி ஆட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறது இபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டிக்கு அவர் ஒன்றும் சொல்லவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும் பொழுது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லிட்டு ஒரு கோணங்கியான ஒரு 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 கூட்டணியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுதான் இப்ப நமக்கு தெரியுது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா கூட பேசும்பொழுது இப்போ முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும், தேச விடுதலைக்காக பாடுபட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை அமித்ஷாவோட வச்சதாக அவர் சொல்லியிருக்கிறாங்க அதிமுக தரப்புல இருந்து. ஏற்கனவே மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லி கடந்த பரப்புரையில் சொன்னார். குறிப்பாக அந்த கடந்த தேர்தலில் தேவர் சமூக வாக்குகள் நமக்கு விழலை அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாரு. அதாவது விமான நிலையத்துக்கு அவர் பேர் வைக்கணும், பாரத ரத்னா விருது கொடுக்கணும், இந்த தேவர் சமூக வாக்குகளை கவர் பண்ணுறதுக்காக இது போன்ற கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார்? இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த பாரத ரத்னானா உயிரோட இருக்கிறவங்களுக்கு யாருக்காக கொடுத்தா நல்லது. செத்து போய் பல வருஷங்கள் கழிச்சு அவர் பாரத ரத்னானா அது I think ஒரு கேலி கூத்தான ஒரு சமாச்சாரமா தான் தோணும். செத்து போன பிறகு 10 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு, 50 வருஷம் கழிச்சுன்னு இப்படிலாம் சொல்லி ஒரு பாரத ரத்னா கொடுக்கணுமா? அது என்ன அவங்க யாரையோ அரசியல் ரீதியாக திருப்திப்படுத்துறதுக்காக தான் எல்லாம் பண்றாங்க. இல்லைன்னா எதுக்காக நீங்க அந்த அந்த பாரத ரத்னா கொடுத்து என்ன பிரயோஜனம்? வாங்குறவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, கொடுக்குறவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதை வச்சுட்டு அரசியல் பண்றதுக்காக அவங்க முயற்சி பண்ணுகின்றார்கள். அது தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அரசியலுக்காக ஒரு பாரத ரத்னா அப்படிங்கிறது தேவையே இல்லாத ஒரு இஷ்யூ.
இல்லை, இது போன்ற கருத்துக்கள் மூலம் தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை வந்து சமாளிக்கிறதுக்கு இது போன்ற கருத்துக்களை பேசினா நம்ம சமாளிச்சிடலாம்.
எஸ், எக்ஸாக்ட்லி. எஸ், அதுதான். அடுத்தது தேவர் கம்யூனிட்டியை அப்பீஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வார்த்தையை டெஃபினட்டா இபிஎஸ் சொல்றாருன்னா அவருக்கு என்ன அப்படியே தேவர் கம்யூனிட்டி மீது அப்படியே அன்பும் பாசமும் பற்றும் அப்படியே பொங்கி பொங்கி வர்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. அவருக்கு என்னன்னா இப்ப தேவர் கம்யூனிட்டி நம்ம மேல கோபத்துல இருக்காங்க, டிடிவி தினகரனா இருக்கட்டும் அல்லது ஓபிஎஸ் இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தேவர் கம்யூனிட்டி, அவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தவங்க, ஏடிஎம்கே எல்லாம் நல்லா இருந்த காலத்துல. அதனால அவங்களுடைய ஓட்டெல்லாம் நமக்கு கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அவங்கள அப்பீஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு மத்திய அரசு உடனே கொடுக்க போறாங்களான்னா தெரியாது. அவங்களும் ஏதாவது அரசியல் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது அரசியல் பண்றதுக்கு எதை வேணாலும் அவங்க பிஜேபி எதை வேணாலும் இறங்கும். அதனால தேவர் திருமகனாருக்கு இந்த பாரத ரத்னா பட்டம் கொடுத்ததுனால தான் அவருக்கு பெருமை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை விட கேலி கூத்து வேற எந்த எதுவுமே இருக்க முடியாது. ஆகவே அவருக்கு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அவர் உன்னதமான ஒரு தலைவர், இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு அற்புதமான ஒரு பேராற்றல் உடைய தலைவர் அவர். அவ்வளவுதான் நம்ம வச்சுக்கலாம் மொழி. அவருக்கு போய் இனிமே போய் பாரத ரத்னா கொடுக்கறதுல அர்த்தமே கிடையாது. இது வந்து நீங்க சொன்னாப்புல இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் தேவர் கம்யூனிட்டியை அப்பீஸ் பண்றதுக்காக ஒரு முயற்சியாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதெல்லாம் பிரயோஜனப்படுமான்னு எனக்கு தெரியல
சரி, இப்போ அமித்ஷாவை சந்திச்சிட்டாரு. ஏற்கனவே செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. இப்போ சந்திப்புக்கு பிறகு இப்போ மீண்டும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கம் இருக்குமா, இல்லைன்னா செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல ஒன்றிணைக்க வாய்ப்பு இருக்கா? அதை பிரிந்து போனவர்களை எப்படி சார் இருக்கும்?
சார். இவர் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய பெரிய ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது சார். அவர்லாம் ஒரு பெரிய ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது. அவர் அவருடைய ஏரியால அந்த எந்த இடத்துல எம்எல்ஏ இருக்காரோ அந்த இடத்துல வேணா அவருக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கலாம் ஒழிய, அதை தாண்டி கட்சியிலேயோ அல்லது ஒரு ஒரு டெசிசிவ் பர்சனாலிட்டி அப்படிங்கிற பேரோ ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்லாம் இருக்கிற தலைவராகவோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அவரை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து ஒரு அப்ராணி மாதிரி இருக்கிற ஒரு மனுஷன் தான். அவர் வந்து எதுக்குமே இந்த பயந்து நடுங்கி ஒடுங்கி அப்படி நடக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர். அவருக்கு இப்ப வந்து அவரை வாண்டான்னு சொன்னதுனால என்ன ஆயிட போகுது? பெரிய அவருடைய பதவியெல்லாம் எடுத்துட்டாங்க, ஒண்ணுமே நடக்கல. ஒரு there was no stir in the air, no stir in the sea அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று இருக்கு. எதுலேயும் ஒரு ஆட்டமும் இல்லை, அசைவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது பாட்டு திங்ஸ் are as usual. அதனால நாளைக்கு அவரை கட்சி விட்டு எடுத்தாலும் எடுத்துருவாங்க நான் நம்புறேன். I think time has come for EPS to remove him from the party. அதை பண்ணிவிடுவார்னு நினைக்கிறேன் சார். அதனால ஒன்றும் பெரிய கட்சிக்கு ஒன்றும் கெடுதல்லாம் ஒன்றும் வரப்போறது இல்லை. அவர் ஒன்றும் is spent force. அவனு ஒன்றும் பெரிய பெருமை பேசுகிறான். எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருக்கேன் அந்த பெருமையெல்லாம் பேசுகிற மொழிய அதெல்லாம் ஒன்றும் இன்னைக்கு பிரயோஜனப்படாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கள அரசியலுக்கு அவருடைய அரசியல் என்பது எடுபடாத ஒன்றாக இருக்கும். அதனால அவரை கட்சி விட்டு எடுத்துருவார் நான் நம்புகின்றேன் சார்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.